காவேரி, இதுதான் தமிழ் சங்கமம். கங்கா காவேரி சங்கமம், தமிழ் சங்கமம். பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு கட்டம் இருக்கு. கட்டம்னா படிக்கு பேரு, கட்டம்னு பேரு. எண்பத்தி நாலு கட்டம். அசி கட்டத்திலேருந்து ஆரம்பிச்சா வருணா கட்டம், அதுக்கு முன்னாடி நமோ காட்னு எண்பத்தி நாலு கட்டம். அதுல நீங்க உட்கார்ந்து இருக்கலே இந்த மணிகர்ணிகான்னு பேரு, இந்த இடத்துக்கு பேரு நசமோ மணிகர்ணிகா தீர்த்தம். இந்த மாதிரி ஒரு இடமே இந்த சிருஷ்டியில கிடையாது. இந்த சாட்சாத் உட்காந்து பதினொன்னு தடவை ராம ராம நாராயண நாராயண சொன்னா கோடி புண்ணியம். அந்த மாதிரி இடம் இது.
चल ठीक है, आजा फिर बात
மணிகர்ணிகான்னு எதுக்கு பேருனா காஷி பரமசிவனோட கேபிட்டல், ராஜதானி. எல்லா தேவதாவும் வாசம் பண்றான். அந்த மாதிரி ஒரு ஒரு இதுலயும் சிவலிங்கம் இருக்கு. இங்க ஒரு ஒரு கணத்துல சிவலிங்கம். சாட்சாத் மகாவிஷ்ணு வந்து தன் சக்கரத்தினால இடம் பண்ணி தபஸ் பண்ணினா அவர் சரீரத்திலேருந்து புண்ணியமான ஜலம் வந்தது. அதான் சக்கர தீர்த்தம்னு பேரு. அம்மாள் பார்வதி சொன்னா, மகாதேவ் மகாவிஷ்ணு வந்திருக்காரே நம்ம கஷேத்திரத்துக்கு, பரமசிவன் எப்படி ஏக வில்வம் சிவார்ப்பணம்னு சொல்றோம். ஒரு வில்வ பத்திரம் வச்சாலே சந்தோஷப்பட்டுடுறா, சந்தோஷமா தலையை ஆட்டுறா. அவர் காதுல இருந்து குண்டலம் வந்தது. மணி கர்ணிகா, கர்ணம்னா காது, குண்டலம்னா மணி. எல்லா தேவதாவும் சாட்சாத் இங்க வந்துட்டா. அந்த மாதிரி இந்த மணிகர்ணிகா. இந்த மணிகர்ணிகா பார்க்கணும்னா பூர்வ ஜென்மம் புண்ணியோட தான் தரிசனமே பண்ணலாம். நல்லா இங்க பிரார்த்தனை பண்ணிங்கோ. நம்ம வீட்டுல யார் யார் வர முடியலையோ அவ பேர் சொல்லியும் பிரார்த்தனை பண்ணிங்கோ, நிச்சயமா அவளுக்கும் அந்த பலன் கிடைக்கிறது. அதுக்காக இந்த மணிகர்ணிகால உட்காந்துருக்கேன். இங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டா அப்புறம் நேரா அன்னபூர்ணி கோயில் போறேன். சாட்சாத் விஸ்வநாதரே அம்பாள்கிட்ட பிக்ஷை வாங்கிக்கிறா. அந்த மாதிரி காசி அன்னபூர்ணி அன்னபூர்ணி தரிசனம் பண்ணினா அப்புறம் விஸ்வநாதர் கோவில்லயே பிரசாதம், பிரசாதம் ஆன அப்புறம் கால பைரவர். கொஞ்சம் சீக்கிரம் பண்ணினா அப்போதான் சாயங்காலம் சாரநாத்தும் போனோம். அதை பார்த்துட்டு எல்லாரும் ஒரு லைன்ல போனோம். ரொம்ப புண்ணியமான உங்களுக்கெல்லாம் பூர்வ ஜென்மம் நிச்சயமா புண்ணியம் இது. இன்னைக்கு காசியில வந்து உட்கார்ந்துருக்கேன்னா அது உங்க வீட்டுல பெரியவா பண்ணது புண்ணியம், உங்களுக்கெல்லாம் அந்த பலன் கிடைக்கிறது. அதுக்கு பீஜ காரணமா ரொம்ப பிரதமர் இருந்தா நிச்சயமா அவருக்கும் ரொம்ப சேர்த்து பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம நாட்டு டெவலப்பும் நடக்கணும், ரொம்ப கலாச்சாரமும் இருக்கணும். அந்த காரியம் தான் முதல் தடவை இந்த மாதிரி பிஎம் பண்றான். நம்மளுக்கு அந்த சௌபாகியம் கிடைச்சிருக்கு இந்த மாதிரி பிஎம் இருக்கிறதுக்கு. அவருக்கும் ரொம்ப ரொம்ப கோட்டி நன்றி. நம்ம இங்க எல்லாரும் ஒரு மந்திரம் சொல்றேன், அதை சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இங்க இருந்து நம்ம கிளம்பலாம். கங்கா கங்கேதி யோ ப்ரூயாதே யோஜனானாம் சதைரபி முச்யதே சர்வ பாபேப்யः.
விஷ்ணுலோகம் சகச்சதி விஸ்வேஷம் மாதவம் ढुण्ढिं தண்டபாணிஞ்ச பைரவம் வந்தே காஷீம் குஹாங் கங்காம் பவானீம் மணிகர்ணிகாம் சிவ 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 ஹர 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 காசி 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 கங்கா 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 விஸ்வேஷ விஸ்வேஷ விஸ்வநாத கேதார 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 சிவகேதார கேதார கேதாரேஷ பாபஹர கஷ்டஹர துக்கஹர தாரித்ரஹர ரிணஹர ஹர ஹர சிவ சிவா. இன்னொரு என்ன விசேஷம்னா, காசியில நம்ம தமிழ்நாடுக்கார எல்லாருமே சொல்லுவாங்க, காசியில இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பாட்டு இங்க எரிஞ்சுட்டே இருக்கும், அதான் மங்களம் இங்க. ஏன்னா பகவான் விஸ்வநாதர் அந்த ஆத்மாக்கு தாரக மந்திரம் என்ன? ராம் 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 சொல்லி மோட்சம் தரா. புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் கிடையாது. மோட்ச பூமி, ஞான பூமி. பார்த்தெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் பணம் எரிஞ்சுட்டே இருக்கும்னா ஒரு ஸ்மெல்லு வராது. நம்ம தென்னாட்டுல சொல்லுவா, காசியில போனா பணம் இதாது, மேல பல்லி கத்தாது, மாடு முட்டாது, இதெல்லாம் சொல்லுவா. வேற ஒருத்தருக்கும் தெரியாது, ரொம்ப ஊர்ல சொல்லுவா. ஆனா அது சத்தியம், இது இது சத்தியம் இது. ஸோ அந்த மாதிரி இந்த காசியில வந்து இன்னைக்கு மணிகர்ணிகால உட்காந்துருக்கேன். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. பிரார்த்தனை பண்ணினா அப்புறம் குரூப் போட்டோ எடுத்துன்னு திரும்ப இங்கேருந்து நம்ம கிளம்புவோம். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ். பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 ஹர ஹர மகாதேவ். திருப்பியும் திருப்பியும் ரிக்வெஸ்ட் எல்லார்ட்டையும், இந்த தமிழ் சங்கமம் பத்தி நம்ம நாட்டு பிரதமர் எப்படி நடத்தினா, காசியில கார்த்தாலேன்னு வந்தத்துல ஸ்டேஷன்ல எப்படி welcome பண்ணினா அவங்களோடது, அதே மாதிரி புரோட்டோகால்ல எல்லா இடத்துலயும் புரோட்டோகால்ல கோவில் தரிசனம், சாப்பாடு இருக்கட்டும், ரொம்ப நன்னா பண்ணினாலே இதுக்கு நிச்சயமா அங்க போய் ரிட்டர்ன் கிஃப்ட் என்னன்னா சனாதன தர்மம் மாதிரி அங்க கவர்மெண்ட் வரணும். அதான் ரிக்வெஸ்ட். நன்றி எல்லாருக்கும்.